சிவ சிவ. இந்த கலியுகத்தில் வந்து சாமி இல்லை, பூதை இல்லை, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. இருந்தாலும் இது போன்ற ஜீவன்கள் பாருங்க, சிவசிவா, இது போன்ற ஜீவன்கள்லாம் அந்தந்த பிறவி தனக்கு கொடுத்ததற்கு தகுந்த மாதிரி அது தன்னுடைய அந்த நன்றி அதை வந்து ஈசனுக்கு தெரியப்படுத்துது. சிவசிவா நமச்சிவாய. அதை நமச்சிவாய வாழ்க. ஆகையினால் எம்பெருமான் ஈசனுடைய அருளால் அது கரெக்டாக அதே நேர பாருங்கள், அது எப்படி அந்த நந்தியம்பெருமான் இருக்கிறாரோ அதே மாதிரி இந்த பூனை இருக்கிறது. சிவ சிவா பாருங்க, நமச்சிவாய் நமச்சிவாய். ஆக இதற்கும் வந்து ஈசன் அளித்த கூர்த்துமை ஞானத்தால் கொண்டுணரக்கூடிய கருத்தினை நோக்கரிய நோக்கி நுணுக்கரிய நுண்ணூரின் மூலம் காக்கும் நம் காவலன் காண்பெரிய பேரொளி உணர்த்தியதனுடைய வெளிப்பாடு தான் அது. நாம் இதை வந்து எத்தகைய கண்ணோட்டம் கொண்டு பார்க்கிறோம்னா அதனுடைய வெளிப்பாடு தான் இது. வந்து தன்னுடைய நன்றி. இது இது என்ன நினச்சி இப்படி படுத்து கிடக்குது? அதாவது வேறு இடத்துல படுக்கலாம். ஒரு பூனை படுத்து கிடக்குன்னா அது எத்தனையோ இடங்கள் இருக்குது, அது வேற. ஈசனுக்கு நேர் எதிரே பாருங்க, ஈசனுக்கு நேர் எதிரே அந்த கொடிமரம் இதே வாசலில் கரெக்டாக படுத்து கிடக்கு. சிவசிவா எம்பெருமான் ஈசனுடைய பெருங்கருணையே பெருங்கருணை. திருச்சிற்றம்பலம்.